நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய 2026 தமிழ்நாட்டின் சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தின் முதல்வராக நடிகர் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வருவாரா மாட்டாரா, அவர் எத்தனை பெர்சன்டேஜ் ஓட்டு எடுப்பாரு, மேற்கொண்டு அவருக்கு எதிராக உள்ள ஒவ்வொரு கட்சிகளும் எத்தனை பெர்சன்டேஜ் ஓட்டு எடுக்கும், அவருடைய அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் வந்து பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. அவங்களுடைய பேட்டியை பார்த்துட்டு நமது நண்பர்களாகிய நீங்கள் உங்களுடைய கருத்து கணிப்புகளை நீங்க வழங்குங்கள். கண்டிப்பாக வரக்கூடிய தேர்தலில் யார் முதல்வர் ஆவாங்க, ஆக மாட்டாங்க, மேற்கொண்டு எந்தெந்த கட்சிகள் எவ்வளவு ஓட்டுகள் வாங்கும் வாங்காது, மேற்கொண்டு வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய்க்கு நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவர் சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் உங்களுடைய கருத்து கணிப்புகளை வந்து நமது சேனலின் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து வழங்குங்கள் நண்பர்களே. அவருடைய முழுமையான கருத்து கணிப்பு பேச்சுகளை நமது வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன்ல லிங்கா கொடுத்திருக்கேன் நண்பர்களே. உள்ளே சென்று முழு வீடியோவையும் பார்த்துவிட்டு உங்களுடைய ஐடியா மற்றும் உங்களுடைய கருத்து கணிப்புகளை மறக்காம பதிவிட்டுட்டு போங்க நண்பர்களே. தொடர்ச்சியா இது போன்று வந்து தமிழகத்தின் அரசியலாக இருக்கட்டும், வெவ்வேறு பாணியில் வந்து இது போல ஒரு விளக்கம் கொடுத்து அந்த வீடியோ லிங்கையும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியப்படுறேன் நண்பர்களே. உள்ளே சென்று பார்த்துவிட்டு உங்கள் பேராதரவை நமது raja decodes சேனலுக்கு வழங்குங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. உங்கள் கருத்து கணிப்புகளை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க.